ஆதிசங்கரருடைய சுப்பிரமணிய புஜங்கத்தில் 12வது ஸ்லோகம். அந்த அவருடைய முருகனுடைய 12 தோளையும் தியானம் பண்ணுறார். விதௌ கிளிப்த தண்டான் ஸ்வலீலாது தாண்டான் ஹதேந்திராதிஷண்டான் ஜகத்ராண சௌண்டான் சதா தே பிரச்சண்டான் ஸ்ரயே வா பாகுதண்டான். பிரம்மதேவனுடைய தலையை கொய்ததும் விளையாட்டாக இந்த பிரபஞ்சத்தை காப்பதும் விநாயகரின் துதிக்கைகளுடைய விளையாடியதும் எதிரிகளை அழிப்பதும் தேவேந்திரனின் எதிரிகளை அழிப்பதும் உலகத்தை காக்க வல்லதுமான வலிமைமிக்க உனது 12 தோள்களை போற்றி அடைக்கலம் புகுகின்றேன்னு சொன்னார். ஹதேந்திராதிஷண்டான் ஜகத்ராண சவுண்டான், ஜகத்தெல்லாம் காப்பாற்றுற. ஹத இந்திராதிஷண்டான், இந்திரர்களுடைய எதிரிகள்லாம் போக்கின அழித்தீர். சதா தே பிரச்சண்டான் ஸ்ரயே பாகுதண்டான், எப்பொழுதுமே வீரத்தோடு இருக்கக்கூடிய உன்னுடைய பாகு கைகள் இருக்க, அந்த கைகளில் வலிமைமிக்க கைகளை தோள்களை தண்டம் பாகு அப்படின்னார், தோள்களை ஸ்ரேயே அதை நான் அடைக்கலம் புகுகின்றேன். ஆசிரியே அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவ்வளோ தூரத்துக்கு நீ வந்து எதிரிகளையெல்லாம் அழிக்கக்கூடியவர், வலிமை பெற்றவர். அப்படிப்பட்டவர் நான் வேண்டுவதன் மூலம் அந்த நம்ம எப்போதுமே வேண்டுவது எதற்கு அப்படின்னு சொன்னால், அவர்களை போற்றுன்றது அதனுடைய தன்மை என்ன அப்படின்னா, அந்த தன்மை என்ன அப்படின்னா நம்மளை காக்கக்கூடிய கைகளை உடையவர் என்பதனால் அந்த கைகளை நான் வணங்குகின்றேன், புஜங்களை வணங்குகின்றேன் சொன்னார்.